Hi friends, welcome to Money Plant Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி HCL Tech அப்படிங்கிற ஆப் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து மந்த்லியில் முந்நூற்றி எழுபத்தி ஏழும் டெய்லியில் முந்நூற்றி எழுபத்தி ஏழும் வாங்கலாம் அப்படின்னு போட்டிருந்தேன், அப்படி தானே? ஸோ இதில் வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குது, ஓகேவா? மந்த்லியில் நீங்கள் டேரெக்டாக மந்த்லியில் டேரெக்டாக நீங்கள் அந்த ஆயிரத்தி எழுபத்தி ஏழு இருக்குல்ல, இது வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் டெய்லியில் அந்த முந்நூற்றி எழுபத்தி ஏழும் நீங்கள் வாங்கிக்கலாம், நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எழுபத்தி ஏழும் வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து நியூவாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மந்த்லியில் முந்நூற்றி எழுபத்தி ஏழு வாங்க வேண்டாம், ஓகேவா? டேரெக்டாக ஆயிரத்தி எழுபத்தி ஏழு வாங்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியில் முந்நூற்றி எழுபத்தி ஏழும் வாங்கிக்கலாம், ஆயிரத்தி எழுபத்தி ஏழும் வாங்கிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆக்டிவிட்டியும் இதில் விட்டுருக்காங்க, ஓகேவா? ஆக்டிவிட்டி வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இதில் வந்து வாங்கலாம், ஏன்னா நான் செக் பண்ணிவிட்டு தான் இதில் போடுறேன். இதில் வந்து டெய்லி ரெவன்யூ தான் ஆட் ஆகுது, ஓகேவா? நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா இருக்குல்ல, அது வந்து செவன் டேஸும் டெய்லி செவன் டேஸ் முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு வந்துச்சுன்னா தான் நம்ம வந்து அது வாங்கக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு டெய்லி ஆட் ஆகுது. டெய்லி இன்கமில் இப்போ ஒரு நாள் முடிஞ்சிட்டுனா நீங்கள் என்ன டைமிங்க்கு பை பண்ணியிருக்கீங்களோ அந்த டைமிங்க்கு நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஆட் ஆகுது, ஓகேவா? அப்படிங்கும் போதுல இந்த ஐநூறும் யூஸ் பண்ணிக்கலாம், சாரி ஏழ்நூறும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஐநூறும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க, எல்லாமே நம்மளோட ஓன் ரிஸ்க் தான், ஓகேவா? மந்த்லியில் இப்போது நீங்கள் டே இப்போ வந்து முந்நூற்றி எழுபத்தி ஏழு வாங்கியிருப்பீங்க, வாங்கியிருக்கிறவங்க நான் என்ன பண்ணுறது, வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ மந்த்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு, டெய்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தி ஏழு, நிறைய பேர் மோஸ்ட்லி அது மாதிரி தான் வாங்கியிருப்பீங்க, அப்படி தானே? ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்டிவிட்டியில் இந்த ஏழ்நூறு இல்லைனா ஐநூறு ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லியில் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு வாங்குறதுக்கு இந்த விஐபி டூவாக ஆயிடுவீங்க, ஓகேவா? இது வந்து வாங்கிக்கலாம். அந்த முந்நூற்றி எழுபத்தி ஏழு முந்நூற்றி எழுபத்தி ஏழு வாங்கியிருப்பீங்களா, அவங்க வந்து ஆக்டிவிட்டியில் ஏழ்நூறு இல்லைனா ஐநூறு ஏதாவது ஒன்று பை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த ஆயிரத்தி எழுபத்தி ஏழு வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் வந்து நான் எப்படி செக் பண்ணேன் அப்படிங்கிறத நான் காட்டிடுறேன். வேலெட்டில் போயிட்டு நம்மளோட ஆர்டர், ஓகேவா? மை ஆர்டரில் போனீங்கன்னா இது இப்போ நான் ஐநூறு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு போட்டிருக்கேனா, ஸோ நம்ம வந்து ஏழ்நூறு போட்டிருக்கிறதுக்கு இன்றைக்குள்ள அமௌண்ட் நம்மளுக்கு ஆட் ஆகிட்டு, ஓகேவா? ஒன் டே அமௌண்ட் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஆட் ஆகிட்டு, ஓகேவா? ஸோ அதையும் இதுலேயும் செக் பண்ணிடலாம். ஃபண்ட்டு ரெக்கார்டு அப்படின்னு இருக்குல்ல, இதில் பாருங்கள், இன்றைக்குள்ள அந்த ஏழ்நூறுபா ஆக்டிவிட்டியில் உள்ள அமௌண்ட் நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா நம்மளுக்கு ஆட் ஆகிருக்கு, ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்குது. இந்த மாதிரி ஆப்பில் வந்து கொடுக்க மாட்டாங்க எக்ஸ்ட்ரா, அதாவது ஆக்டிவிட்டியில் நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரி தர மாட்டாங்க. ஸோ இந்த HCL Tech வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த டைமிங்கில் யூஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் டிலே பண்ணாதீங்க, ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிலே பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நம்மளுக்கு தேர்ட்டி செவன் டேஸ்னு கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? அப்போது பத்தொம்போதாந்தேதி நம்மளுக்கு லான்ச் ஆகிருக்கு. அப்படிங்கும் போதுல நெக்ஸ்ட்டு பத்தொம்போது முப்பத்தி ஏழு நாள் கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க, முப்பதாவது நாள் விட்டுருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் மந்த் பத்தொம்போதாந்தேதி வரை, அதாவது மார்ச் இருபது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம், ஓகேவா?
ஸோ ஏன்னா அவ்வளோ நாள் நம்மளுக்கு ரன் ஆகாதுல. இப்போ தேர்ட்டி செவன் டேஸ் போட்டிருக்குன்னா அந்த மந்த்லி அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டன் வரவே வராது. இப்போ நீங்கள் மந்த்லியில் ஆயிரத்தி எழுபத்தேழு போடுறீங்கனாலும் உங்களுக்கு அந்த அமௌண்ட் ரிட்டன் வராது, ஓகேவா? அந்த ப்ராஃபிட்டை தான் நம்ம டெய்லியில் எடுத்துருவோம்ல. ஸோ ஆயிரத்தி எழுபத்தேழு அதுலேயும் போடுவோம், இது முந்நூற்றி எழுபத்தேழும் போடுவோம். ஸோ அப்படிங்கும்போது அதில் ஃபைவ் டேஸ் வந்து தொள்ளாயிரத்தி நாலு ரூபா கிடைக்கும். ஆயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து ஃபைவ் டேஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எண்பத்தி நாலு ரூபா வரும், ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு டைம் சொல்லிடுறேன், ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்களா முந்நூற்றி எழுபத்தேழு ப்ளஸ் முந்நூற்றி எழுபத்தேழு யூஸ் பண்ணவங்க டேரெக்டாக ஆக்டிவிட்டியில் ஏழ்நூறு இல்லைனா ஐநூறு ரெண்டில் எதனா ஒன்று பை பண்ணிட்டு பை பண்ணிங்க அப்படின்னா விஐபி டூ ஆயிடுவீங்க. அப்படிங்கும் போதுலாம் நீங்கள் வந்து ஆயிரத்தி எழுபத்தேழு பை பண்ணிக்கலாம் டெய்லியில், ஓகேவா? இது வந்து டெய்லி நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும், ஓகேவா? மந்த்லியில் பண்ண தேவையில்ல. இது நான் இப்போ இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணலை, இப்போ தான் நியூவாக பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மந்த்லியில் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு பண்ணிங்க பண்ணிவிட்டு டெய்லியிலையும் ஆயிரத்தி எழுபத்தேழும் பண்ணிக்கலாம், முந்நூற்றி எழுபத்தேழும் பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த ரெண்டும் பண்ணும் போதில் முந்நூற்றி எழுபத்தேழுக்குள்ளே ஃபைவ் டேஸ் ப்ராஃபிட்டும் வரும், நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எழுபத்தேழுக்குள்ளே ஃபைவ் டேஸ் ப்ராஃபிட்டும் வரும், ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த ஆக்டிவிட்டி வேணுங்கிறவங்க ஆக்டிவிட்டி வாங்கிக்கலாம். ஆக்டிவிட்டிலையும் ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஏழ்நூறுபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, செவன் டேஸ் வரும், அதுக்கு ஆயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா. இதில் முந்நூற்றி சில்லறை நம்மளுக்கு கிடைக்குதா? அதே இது ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, த்ரீ டேஸ் சைக்கிளில் வந்து நம்மளுக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு. அப்படிங்கும் மோஸ்ட்லி ஏழ்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நீங்கள் ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓன் ஓகே அப்படின்னு பட்டுச்சுன்னா பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஓகேவா? நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு புரியலனா கூட கூட ரெண்டு டைம் நல்லா வீடியோவை கிளியராக கேளுங்க, ஓகேவா? இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நியூவாக இருக்கிறவங்க, ஓல்டாக இருக்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிக்கோங்க. கீழே என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நிறைய ஒர்க் பற்றின அப்டேட் போட்டுட்ருக்கோம். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லாங் டேர்ம் ஆப்ஸ் எல்லாமே அதில் தான் கொடுத்துட்ருக்கோம், ஓகேவா? இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. டவுட் எதுவும் வராது, ஓரளவு நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஓகேவா? இதில் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் எல்லாத்துக்குமே தெரியதானே செய்யும். ஸோ ஆக்டிவிட்டி எல்லாமே இப்போ மந்த்லி டெய்லி ஆக்டிவிட்டி எல்லாம் சேர்த்து வாங்குறீங்கன்னா கரெக்டாக பண்ணுங்கள். அதில் வந்து மந்த்லியில் ஆயிரத்தி எழுபத்தேழு, டெய்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தேழு, ஆயிரத்தி எழுபத்தேழு, ஓகேவா? ஆக்டிவிட்டியில் ஒரு ஏழ்நூறு ஐநூறு இதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க முந்நூற்றி எழுபத்தி ஏழு மந்த்லியில், டெய்லியில் ஒரு முந்நூற்றி எழுபத்தேழு, ஆக்டிவிட்டியில் ஒரு ஏழ்நூறு இல்லைன்னா ஐநூறு எதனா வாங்கிட்டீங்கன்னா டெய்லியில் ஆயிரத்தி எழுபத்தேழு உங்களால் வாங்க முடியும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குழப்பிக்கிடாதீங்க, ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன், ஓகேவா? வீடியோ கூட ரெண்டு டைம் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேவா?
இந்த ஆப்பில் விட்ரா பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க, ஓகேவா? எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. கரெக்டாக நம்மளுக்கு டூ ஹவர்ஸில் விட்ரா ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. அப்படி டூ ஹவர்ஸில் ரிசீவ் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒன் இருபத்தி நாலு மணி நேரத்தில், ரெண்டு மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடுது. மோஸ்ட் மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து ரெண்டு மணி நேரத்தில் ரிசீவ் ஆகிடுது. அப்படியும் ஆகலை அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும், ஓகேவா? ஸோ அதனால் யாருமே யோசிக்காதீங்க, கண்டிப்பாக வித்ட்ரா வந்துடும். Okay friends, thank you.